அமெரிக்காவில் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கும் உக்ரைன் பிரசிடென்ட் zelensky அவர்களுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு மோதல் அப்படிங்கிற பற்றி தான் எல்லாம் ஒரு தகவல். அதாவது உலகத்திலேயே நான் தான் பெரிய சட்டம் பிள்ளை, நான் வச்சு தாங்க சட்டம், நான் சொன்னது தாங்க உலகமே கேட்கணும், உலக பொருளாதாரமே என் கையில் தாங்க இருக்குது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கும். இப்படிப்பட்ட உலக சட்டாம்பிள்ளையான அமெரிக்காவுக்கு நேற்று 28/2/2025 அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அடி, மிகப்பெரிய கேவலம். அவங்க நாட்டிலேயே டொனால்டு ட்ரம்ப் அவர்களுடைய அந்த வாஷிங்டனில் உள்ள ஓவல் ஆஃபீஸ் அப்படிங்கிற அந்த ஆஃபீஸில் வச்சு ஒரு மிகப்பெரிய அவமானம் உலக லெவலில். இது வந்து அமெரிக்காவில் தாங்கிக் கொள்ள முடியல. நேற்றுக்கு உக்ரைனுடைய பிரசிடண்ட் volodymyr zelensky அவங்கள நேரடியாக அமெரிக்காவுக்கு வர வச்சு ரெண்டு ஒப்பந்தம் போடணும். ஒன்று, ரஷ்யாவுடனான வார உடனே நிறுத்தணும், ரஷ்யா வந்து தாக்கக்கூடாது, அது நிறுத்தணும், ஒரு பீஸ் டீல். ரெண்டாவது, உக்ரைனில் உள்ள முக்கியமான ரேரர்ஸ், அரிதான கனிம வளங்கள், இதெல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கணும். இந்த ரெண்டு ஒப்பந்தம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் zelensky அவர்களை அமெரிக்காவுக்கு வர சொன்னாங்க. அவர் எப்பவும் போல நான் தான் உலக சட்டாம்பிள்ளை பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். ஆனால் நேற்றுக்கு மிகப்பெரிய ஒரு சண்டை, அதாவது ஒருத்தர் ஒருத்தரும் முகத்தில் குத்திக்கிடலையே தவிர, எதிர்ச்சு அடிச்சுக்கிடலையே தவிர, வார் ஆஃப் வேர்ட்ஸும்பாங்க, வார்த்தை போர், பயங்கரமான போர், என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. இது உலகத்தில் எந்த தலைவரும் இப்படி பண்ணுறது நடக்கலைங்க, முதல் முதல் இப்படி நடந்தது. அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம், வெளி சொல்ல முடியாத ஒரு கேவலம். என்னதான் நடந்ததுங்க? ஏப்ரல் 2019 இப்ப இருக்கிற volodymyr zelensky அவர்கள் உக்ரைனுடைய பிரசிடண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். யார் அவர் அப்படின்னா, டிவியில் அல்லது நம்ம சீரியலில், சினிமாக்களில் இதில் பிரபலமான காமெடியன் தான் இவர். அவருடைய காமெடி சீன்ஸ் எல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா நடிப்பார், நிறைய சிறந்த கல்வியாளர், அதே நேரத்தில் காமெடியாக ஆக்ட் பண்ணக்கூடிய ஒரு காமெடியன் ஆக்டர் அவர். அவர் என்ன பண்ணார், முன்னாடி உள்ள அந்த ப்ரோ ரஷ்யா பிரசிடென்ட் வந்து ரொம்ப ஊழல் பண்ணார், சரியாகவே நாட்டை நல்லா நடத்தி செல்லலை, நான் ஊழலற்ற ஒரு நிர்வாகம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப ப்ராமிஸ் பண்ணோம்னா அவர் சொந்தமாக ஒரு கட்சி அனௌன்ஸ் பண்ணோன்னு ஏப்ரல் 2019 zelensky அவர்கள் உக்ரைனுடைய பிரசிடெண்டாக வந்து அங்கே வந்த உடனே இவர் சும்மா இருக்கக்கூடாதான், மறுபடியும் எங்களுக்கு ரஷ்யா பிடிக்கல, எங்களுக்கு நாங்கள் நேட்டோ கண்ட்ரிஸ் தான் போகிறோம், அங்கே 32 நாடுகள் தான் இப்போதைக்கு நேட்டோ கண்ட்ரீஸில் மெம்பராக இருக்கிறாங்க, நாங்கள் 33வது கண்ட்ரியை நாங்கள் சேர போகிறோங்க, எங்களை சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவர் சொன்னார், நோ நோ நத்திங் நத்திங், உங்களை அலோவ் பண்ணவே மாட்டேன், நீங்கள் சேரவே கூடாது, நேட்டோ கூட சேரக்கூடாது, ஒன்று எங்கள் கூட சேரு, இல்லைன்னா நீ நியூட்ரல் அப்படி நின்றுக்கோ, எங்களுடைய பாதுகாப்புக்கு செக்யூரிட்டியாக இருந்தால் உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு ரஷ்ய பிரசிடென்ட் விளாடிமிர் புட்டின் அவர்கள் மிரட்டிக்கிட்டே இருந்தார்.
ஆனால் அதையும் மீறி இல்லைங்க நாங்கள் சேர போகிறோம் அப்படின்னு சொல்லி zelensky அவர்கள் நேட்டோ கண்ட்ரிஸ் கூட சேர்ந்து அமெரிக்கா கூட சேர்ந்து எல்லாம் பண்ண உடனே அதுக்கு வேண்டிய ஆயத்த வேலைகள், ஒரு நேட்டோ கண்ட்ரீஸில் மெம்பராக சேரணும்னா நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் ஆரம்பித்தாங்க. சொல்லி சொல்லி பார்த்தாரு. கடுப்பாய் போன விளாடிமிர், அதாவது ரஷ்யா பிரசிடண்ட்டு, 24/2/2022 அப்படியே வந்து உக்ரைன் மேலே படையெடுத்து பண்ணணும். ஒரே வாரம் தான் போர், என்டையர் உக்ரைனே நான் பிடிச்சிருவேன், நீ எப்படி என்ன போய் நேட்டோவில் கண்ட்ரியில் சேர்வே, நீ இதை நான் ரஷ்யாவோட இணைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரம் தாங்க இந்த போர் அப்படின்னு 24/2/2022 ஆரம்பித்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா 1/3/2025 ஏறத்தாழ 3 வருடங்கள் முடிந்து ஒரு வாரம் ஆகிப்போச்சுங்க. இன்னைக்கு வரைக்கும் போர் முடிக்கல. ஆனாலும் கூட உக்ரைனுடைய மொத்த நிலப்பரப்பில் ஏறத்தாழ 20% நிலப்பரப்பை ரஷ்யா பிடிச்சிட்டாங்க. ஏறத்தாழ 1,40,000 உக்ரைன் வீரர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க. அதை விட அதிகமான எண்ணிக்கையிலான உக்ரைன் வீரர்கள் வந்து காயமடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ரஷ்ய வீரர்கள் இறந்துட்டாங்க. அங்கே வீரரே போரிடுறதுக்கு ஆள் இல்லாமல் நார்த் கொரியாவிலிருந்து வீரர்கள்லாம் வந்து ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ உக்ரைன் வந்து போடுறாங்க அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கும் நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தாங்க பெரிய ஆளுன்னு ரஷ்யா மாறுதட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் ரஷ்யாவை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும். ரஷ்யா வந்து நான் பெரிய வல்லரசு, எக்கனாமிக்காக பொருளாதார ரீதியாக நாங்கள் பெரிய ஆளுன்னு சொல்கிறோம்ல, அவரை ஒழிச்சு கட்டினா நேரடியாக படை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு நினச்ச அமெரிக்கா zelensky அவர்களுக்கு நல்ல உதவி, அவர்கள் ரஷ்யாவோட போரிடுறதுக்கு எல்லா உதவி. அதனால என்னாச்சு, புட்டின்னால ஒரு வாரத்துக்குள்ள நான் போற முடிப்பேன் சொன்னவருக்கு 3 வருஷத்துக்கு மேலே ஆகி கூட இன்னமும் டோட்டலாக இன்வைட் பண்ண முடியல. ஒரு 20% நிலத்தை மட்டும் தான் பிடிக்க முடிஞ்சது. இன்னும் போக போக பார்த்தோம்னா ரஷ்யாவே ரொம்ப பாதிக்கப்படும் போல் இருக்கு, அங்கே போரிடுறதுக்கு ஆள் இருக்காது போல் இருக்கு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தது. இந்த சூழ்நிலை அமெரிக்காவில் பிரசிடண்டாக இருந்த திரு zelensky ரொம்ப ஹெல்ப் பண்ணார். எப்போ வெப்பன் கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருந்தார், பொருளாதார ரீதியாக பண்ணார். அது மாதிரி நேட்டோ கண்ட்ரீஸில் உள்ள மற்ற யூரோப்பியன் யூனியன் கண்ட்ரீஸ் கூட நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அல்லது அதிர்ஷ்டவசமாக கடந்த 20/1/2025 அமெரிக்காவில் புதிய 47வது பிரசிடண்டாக திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றார். டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற உடனே நான் ஒரே நாளில் இந்த உக்ரைன் ரஷ்யா போகிற முடிக்கு கொண்டு வந்து விடுவேங்க அப்படின்னு எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னார். வந்து ஒரு வாரம் ஒரு மாதம் ஆச்சு, ஒன்றும் பண்ணலை அப்படின்னு அவருக்கே ஒரு மாதிரியா இருந்தது. உடனே என்ன பண்ணார், நான் இந்த போரை உடனே முடிவுக்கு கொண்டு வருகிறேன், ரஷ்யா கூட, ரஷ்யா பிரசிடண்ட் கூட, விளாடிமிர் புட்டின் கூட. அப்போ என்ன சொல்ல, நாடு எதுன்னா எந்த நாட்டை இவர் ஆக்கிரமிச்சார் அப்படின்னா உக்ரைன். அப்போ உக்ரைன் பிரசிடென்ட் விளாடிமிர் zelensky கூப்பிட்டு பேச அப்படின்னா NATO country America, Ukraine president Putin, Russia president, இவங்க தானே சேர்ந்து எப்படி நான் போரை முடிவு கொண்டு வரணும் அப்படின்னு பேச.
ஆனால் அப்படிலாம் இல்லாமல் நேட்டோ கண்ட்ரிஸ் நீங்கள் வேண்டாம், உக்ரைன் நீ தேவையில்லை, ரஷ்யா பிரசிடண்டோட நான் பேசுகிறேன் அப்படின்னு இவர் டெலிஃபோனில் பேசி ஒரு டீலுக்கு, ரகசியமான ஒரு டீலுக்கு வந்தார். உண்மையிலேயே ரஷ்யாவுடைய பொருளாதாரத்தை முடக்குவதற்கு, அந்த நாட்டை வந்து நசுக்குவதற்கு இன்டைரக்டாக ஜெலன்ஸ்கிக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாம் பண்ணதே அமெரிக்கா தான். ஆனால் இப்போ டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரசிடண்டாக வந்த பிறகு அந்த வெளிநாட்டு கொள்கை அப்படியே அப்சைட் டவுனாக இருந்தது. ஜோ பைடனுடைய கொள்கையிலிருந்து மாறி இப்போ திடீர்னு ரஷ்யா கூட நட்பு இல்லாமல் பேசிட்டு என்ன சொன்னார், ரெண்டு பேர் நாட்டு கூட. அப்போ என்ன கேட்டாங்க நேட்டோ கண்ட்ரிஸ் அல்லது யுக்ரைன் சொன்னாங்க, ஏங்க எங்களையும் சேர்த்தானுங்க நீங்கள் பேசணும் அப்படின்னா, நீங்களாம் தேவையில்லைங்க, உங்கள்கிட்ட பேசி என்ன நடக்க போகுது, இந்த வாரம் நிறுத்தணும்னா நான் ரஷ்ய பிரசிடண்ட் புட்டின்ட்டு சொன்னால் போதும் நின்றுங்க, இது சில விஷயங்கள்லாம் இருக்குது, சீக்கிரம் முடிச்சிடலாம் வார. ரஷ்ய இவர் உக்ரைன் பிரசிடண்ட் zelensky அவர்கள் என்ன சொன்னாங்க, என்னங்க இது, எங்கள் ஊரில் ஆட்கள்லாம் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்கள் இவ்வளவு நஷ்டத்தை அடைஞ்சிருக்கோம், நீங்கள் எங்களை போய் கூடாமல் எங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இல்லாமல் ரஷ்யா மட்டும் வச்சுட்டு எப்படிங்க நீங்கள் வந்து பீஸ் டீல் பேசுவீங்க அப்படின்னு அவர் கேட்டார். உடனே ட்ரம்ப் அவர்களுக்கு கோவம், ஏன்னா உலக சட்டாம்பிள்ளையாச்சே இவர், உலகத்தில் இவர் சொல்றதுனா எல்லாமே டொனால்டு ட்ரம்ப் அவர்கள். உடனே என்ன சொன்னார், கோபமடைந்த, ஏங்க நீங்கள் விளாடிமிர் zelensky அவர்களே, போன வருஷம் மேலேயே உங்களுக்கு எலெக்ஷன் டைம் முடிஞ்சு போச்சு, இப்போ சும்மா நீங்கள் பிரசிடண்டாக கண்டினியூ பண்ணுறீங்க, நீங்கள் ஒரு டிக்டேட்டர், பதவியில் இருக்க லாயக்கு இல்லைங்க, ரிசைன். என்னது, யார் வார யார் ஆரம்பிச்சாங்க இந்த வார, நீங்கள் தாங்க ஆரம்பிச்சீங்க. ஆனால் உண்மையிலேயே அதாவது 24/2/2022 உக்ரைன் மேலே போர் தொடுத்ததே ரஷ்ய பிரசிடென்ட் விளையாடாம இந்த 2014 இந்த மாதிரி நேட்டோவோட சேரணும் அப்படின்னா உக்ரைன் இது ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, உக்ரைனுடைய பகுதி இந்த கிரீமியா டோன்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த பகுதியெல்லாம் கைப்பற்றிருச்சு. கைப்பற்றி அப்பமே வச்சுக்கிட்டாங்க. அது போக இப்போ 2022 வாரில் ஒரு 20% லேண்டை கைப்பற்றிட்டாங்க. அந்த 2014க்கு முன்னாடி பெரிய உக்ரைன் இருந்தது இல்லை, அந்த மாதிரி உக்ரைன்லாம் கிடைக்காதுங்க. இது வரைக்கும் இந்த வாரில் கைப்பற்றின பகுதியை ரஷ்யாவே வச்சுக்கிறோம், அதெல்லாம் கேட்க முடியாது. இனிமேல் போர் தொடக்கூடாது, இப்போ அமைதி வேணுங்க, அப்படிதாங்க பேச முடியும். கமாண்ட் பண்ணி உக்ரைன் பிரசிடென்ட் zelensky அவர்களை கம்பல் பண்ணி உடனடியாக நீங்கள் வர்றீங்க அப்படின்னாரு. அது மட்டும் சொன்னால் பரவாயில்லைங்க. ஏங்க நாங்கள் இது வரைக்கும் ஏறத்தாழ 650 மில்லியனுக்கு மேலே உங்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறோம், அந்த உதவிக்கெல்லாம் கடனை நீங்கள் திருப்பி தரணும். விளாடிமிர் zelensky ரொம்ப ஷாக். ஏங்க நாங்களா கேட்டோங்க, உங்களுடைய சொந்த லாபத்துக்காக ரஷ்யாவை வீக்கன் பண்ணணும், ரஷ்யாவுடைய ஆதிக்கத்தை அப்படியே மட்டுப்படுத்தணும்னு சொல்லி நீங்கள் தானங்க எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க. நான் நேட்டோ கண்ட்ரீஸில் நீங்களும் மெம்பரு, இப்போ நான் மெம்பராக இதுக்கு வந்தேன், யூரோப்பியன் யூனியன் பூரா சரின்னு சொன்னாங்க. அவங்க தேவையில்லாமல் அட்டாக் பண்ணும்போது என்னை பாதுகாப்பதற்கு, ஏன்னா நான் பண்ண ஒரே தப்பு உங்கள் கூட சேர்றேன், நேட்டோ மெம்பராக சேர்றேன்னு சொன்னது ஒன்று தான் தப்புங்க. அதுக்காக வேண்டி அவர் அடிக்கும்போது நீங்கள் எல்லாருமே உங்கள் அமெரிக்கன் பீப்புள் எல்லாம் எங்கள் கூட சப்போர்ட் பண்ணீங்க, நேட்டோ சப்போர்ட் பண்ணீங்க, யூரோப்பியன் யூனியனில் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நீங்கள் பணம் கொடுத்தீங்க, வெப்பன் கொடுத்தீங்க, ஏறத்தாழ ஒரு 650 மில்லியன் சொல்கிறீங்க, பில்லியன் கூட சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் எங்களுக்கு அவ்வளோ வரலைங்க, ஏறத்தாழ ஒரு 350 மில்லியன் தானே அந்த மாதிரி டாலர் தானே வந்தது.
இது எப்படிங்க நீங்கள் போய் இதை கடன் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னாரு. அதெல்லாம் இல்லை, இந்த பீஸ் டீல் வேணுமா அப்படின்னா நீங்கள் நேராக அமெரிக்காவுக்கு வாங்க, பேசுவோம், நம்ம பேசி. உங்கள் ஊரில் என்ன கொடுமைன்னா, அந்த உக்ரைன் நாட்டில் என்டையர் யூரோப்பியன் அந்த EU இருக்கு, அந்த நாடு 32 நாடுகளுக்கு மேலே அங்கே உள்ள ரேர் எர்த், அதாவது அரிதான கனிம வளங்கள் இருக்கு, அதில் மோர் தேன் ஒரு 50%க்கு மேலே ரொம்ப கனிம வளங்கள். அதாவது என்னது அரிதான கனிமம்னா என்ன? டைட்டானியம், லித்தியம், கிராஃபைட், யுரேனியம் போன்ற ஒரு 18 வகையான அரிதான அந்த கனிமங்கள்லாம் உக்ரைனில் தான் இருக்குங்க. இது டிஃபென்ஸுக்கு யூஸ் பண்ணலாம், இராணுவத்துக்கு யூஸ் பண்ணலாம், இந்த கம்ப்யூட்டர், எலக்ட்ரானிக்ஸ் அதுல எல்லாம் நிறையா யூஸ் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் வந்து சைனாவை மிஞ்சணும்னா அமெரிக்கா வந்து இந்த மாதிரி டிஃபென்ஸ்லேயும் அல்லது கம்ப்யூட்டர் இதுலேயும் சிப்ஸ்லேயும் மிஞ்சி வரணும்னா, சைனாவுக்கு மிஞ்சணும் அப்படின்னா உக்ரைன்லேருந்து இந்த வளங்களை எல்லாம் பெற்றா தான் முடியுங்க. இதுதான் சமயம் அப்படின்னு நினச்ச அமெரிக்கா இன்னமும் ஹெல்ப் பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு இந்த கனிம வளங்களை பூரா எங்களுக்கு கொடுங்க, ரெண்டாவது பீஸ் டீல் பேசலாம் வாங்க. volodymyr zelensky அவர்கள் அமெரிக்காவுக்கு போய் அமெரிக்கா பிரசிடண்ட் டொனால்டு ட்ரம்ப் அவர்களை அமெரிக்கா வாஷிங்டனில் உள்ள ஓவல், அதனால் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் இந்த பக்கம் volodymyr zelensky அவர்கள் சைடில் ஜேடி வேன்ஸ் வைஸ் பிரசிடண்ட் எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது இவர் பயந்துக்கிட்டு எல்லா ஒப்பந்தத்தையும் கையெழுத்து போட்டுருவாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு வந்தாங்க. வீடியோ ரெக்கார்டிங் எல்லாம் பக்காவாக போயிட்டு இருக்கு. அப்போ அப்பர் ஹேண்ட் எடுத்து டொனால்டு ட்ரம்ப் வந்து அப்படியே கமாண்ட் பண்ணி இருக்காரு. volodymyr zelensky அவர்களுக்கு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலை. அவரு ஏங்க நீங்க டிக்டேட்டரா இருக்கீங்க, நீங்க தாங்க வார ஆரம்பிச்சீங்க, உங்களுக்கு ஒரு கார்டு கிடையாது, உங்களுக்கு என்னங்க இருக்குது? நான் சொல்றேங்க, பீஸ் டீல் பண்ணணும்னா நான் வந்து அமெரிக்கா ரஷ்யா கூட பேசிட்டேன், உங்கள்கிட்ட கேட்க வேண்டியதில்லை, உங்களுக்கு ஒன்றும் ஸ்ட்ரென்த் இல்லை, உங்கள் வாய்ஸ் எடுபடாதுங்க, நான் பேசிடுறேன், நான் பேசிட்டேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பீஸ் டீலில் கையெழுத்து போடுறீங்க. இது வரைக்கும் ரஷ்யா உங்கள் நாட்டில் பிடிச்ச நாடு பகுதிகளை திருப்பி தராது. நாங்கள் இது வரைக்கும் உங்களுக்கு பண்ண உதவிக்கு நீங்கள் உங்களுடைய ரேரஸ் கனிம வளங்களை பூரா எங்களுக்கு கொடுக்கணும். ரெண்டு அக்ரிமெண்ட். volodymyr zelensky அவர்களுக்கு ரொம்ப சரியான கோபம். இது என்னங்க, எப்படிங்க கையெழுத்து போட முடியாது? அது மட்டும் சொல்லல, நேட்டோவில் மெம்பர்ஷிப் ஆறுங்கிறத நீங்கள் மறந்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏங்க அதெல்லாம் முடியாதுங்க, நாங்கள் ஏறத்தாழ 3 வருடமா 24/2/2022 இன்னைக்கு வரைக்கும் எங்கள் மக்கள் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. எங்கள் நாட்டில் மிகப்பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது, இவ்வளவு பண்ணிட்டு இருக்கோம். புட்டின் வந்து ஒரு டெரரிஸ்டுங்க, ஒரு கில்லர் அண்ட் டெரரிஸ்ட், அவருக்கு சப்போர்ட் பண்ணியே பேசுறீங்க. யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷனில் ஒரு ரெசல்யூஷன் கொண்டு வரும்போது ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் பேசுறீங்க. அவர் வந்து இவர் இன்வேடர், அவர் ஆக்கிரமிக்கிறார் அப்படிங்கிற ஆக்கிரமிப்பாளங்கிறதையும் சொல்ல மாட்டேங்கிங்களே, ஏங்க புதுசாக ஒரு சைடு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக பேசினார்.
zelensky அவர்களும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் முஷ்டியை தூக்கி அடித்து தூக்கி போட்டு மிதிச்சுக்கலையே தவிர ரெண்டு பேரும் ரொம்ப மோசமாக ஹார்ஷான ஹீட்டான வேர்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அந்த ஓவல் ஆஃபீஸில் ரெண்டு பேரும் பேசினாங்க. இது வரைக்கும் உலக வரலாற்றில் அமெரிக்காவுக்கு சென்ற ஒரு லீடர், வேற்று நாட்டு லீடர், அமெரிக்கா பிரசிடென்ட் முன்னாடி வச்சு இவ்வளவு காரசாரமாக ஹீட்டாக வாய்ஸை ரைஸ் பண்ணி தன் குரலை ரைஸ் பண்ணி பேசினது சரித்திரமே கிடையாதுங்க. அமெரிக்காவுக்கு அப்படி சொல்லிக்கவே இல்லை. உடனே டொனால்ட் ட்ரம்ப் சொன்னாங்க, ஏங்க நாங்கள் அந்த US and Ukraine piece delay முடியும், உங்கள்கிட்ட என்ன நான் கேட்க வேண்டியிருக்கு, உங்களுக்கு என்ன ட்ரம்ப் கார்டு இருக்குது, நீங்கள் பேச போகிறீங்க, you have no cards, நான் தான் பேச முடியும், நான் என்னை பேசுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்கள்? You are gambling with the life of Ukrainians, millions and millions of people சாக போகிறாங்க. You are gambling with world war 3. நீங்கள் இப்படியே போனீங்கன்னா மூன்றாவது வேர்ல்டு வாருக்கு நீங்கள் உலக போருக்கு நீங்கள் வித்துடுறீங்க. இதை சொல்ல முடியாதுங்க, நான் அலோவ் பண்ண முடியாதுங்க, உங்களுக்கு நேட்டோ மெம்பர்ஷிப்பு கிடையாது, இந்த ரெண்டு விடுங்க அப்படின்னாரு. முடியவே முடியாதுங்க. நீங்கள் அமெரிக்கான்னு பெரிய நாட்டுடைய தலைவராக இருக்கலாம், நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், வல்லரசாக இருக்கலாம், என் நாட்டு மக்கள் எனக்கு முக்கியம், நான் எதையும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், இந்த ரெண்டு ஒப்பந்தத்தில் நான் கையெழுத்து போட முடியாதுங்க அப்படின்னு சொன்னார். உடனே பக்கத்தில் உட்கார்ந்திருந்த USA vice president JD Vance அவர்கள், ஏங்க நீங்கள் நன்றி இல்லாத நபர்களுங்க, எவ்வளவு நாங்கள் ஹெல்ப் பண்ணியிருக்கிறோம், you are not thankful அப்படின்னு சொல்லி ரொம்ப கோபமாக இவரை பார்த்து பேசினார். உடனே zelensky அவர்கள் சொன்னாங்க, நீங்கள் அடிக்கிறதுக்கு, சாரி ரஷ்யாவை வந்து அடிக்கிறதுக்கு, அவங்கள முடமாக்குறதுக்கு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி நிறைய ஹெல்ப் பண்ணீங்க, நாங்கள் ஒவ்வொரு தடவையும் thanks சொன்னோம். ஜோ பைடன் இருக்கும்போது thanks thanks, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்க சொல்லிட்டு தான் இருந்தோம். நீங்கள் தேங்க்ஸே சொல்ல சொல்கிறீங்க, உலகத்துக்கு எல்லாரும் முன்னிலையை வச்சு இப்போ சொல்கிறாங்க தேங்க்ஸுங்க, ரொம்ப தேங்க்ஃபுல்லுங்க அப்படின்னாரு. இல்லை, உங்களுடைய பேச்சு எங்களுக்கு அவமரியாதை இருக்குது, டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்குது, அவமரியாதை செய்கிறீங்க நீங்கள், அமெரிக்காவை நீங்கள் மதிக்கலை நீங்கள் அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் என் சுதந்திரத்தை மதிக்கிறேங்க, எனக்குன்னு ஒரு சுய கௌரவம் இருக்குங்க, எங்கள் நாட்டு மக்கள் தான் எனக்கு முக்கியங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் நான் ஒன்றும் பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இது சொன்னாங்க. வெளியே வராரு, இன்னும் இவர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி, ஏங்க நீங்கள் என்ன, நாங்கள் அமெரிக்க பிரசிடண்ட்டை பார்த்தீங்களா எப்படி கோட் சூட்டு ஜம்முன்னு வந்திருக்காரு, நீங்கள் என்னங்க ஒரு பேண்ட் ஷர்ட்டு கருப்பாக போட்டுட்டு ஒரு மிலிட்ரி யூனிஃபார்ம் மாதிரி நீங்கள் வந்திருக்கீங்க, இது உங்களுக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக தெரியலையா அப்படின்னு கேட்குறாங்க. யார்? டொனால்டு ட்ரம்ப்புக்கு வேண்டிய நிருபர் கேட்குற ஆயிடுச்சு டொனால்டு இவருக்கு zelensky. ஏங்க எங்கள் நாட்டு படுறாங்க, ரொம்ப எனக்கு கோட் சூட்டாக கேட்குது, என்னைக்கு நாங்கள் வாரில் வெற்றி பெறுறோமோ, என்னைக்கு சுதந்திர உக்ரைன் மக்களாக நாங்கள் இருக்கோமோ அன்னைக்கு நான் கோட் சூட் போடுறாங்க அப்படின்னாரு. உடனே இன்னொரு கேள்வி குறுக்கு உதர்க்கமாக கேட்டாங்க, ஏங்க உங்கள்கிட்ட கோட் சூட்டு ஒன்று எனக்கு ரொம்ப கோமாகி போச்சு, ஏங்க எங்கள் கோர்ட்லாம் இருக்குதுங்க, ஆனால் நான் போட போகிறது இல்லைங்க. அந்த அளவுக்கு நாங்கள் ஏழை நாடு பிச்சைக்கார நாடாக நினச்சேங்க, இல்லை இருக்குது. எங்களுக்கு நீங்கள் ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்கன்னா எங்களை காப்பாற்றுற நோக்கம் மட்டும்தான் இருக்குதா? இல்லை, ஹிடன் அஜெண்டா உங்களுக்கு வேற இருக்கு. ரஷ்யாவை அப்படி அமைக்கிறணும், நீங்கள் பெரிய ஆளாகணும் அப்படி தானே பண்ணீங்க. இப்போ என்னமோ கோர்ட் இருக்கான்லாம் கேட்குறீங்க. எங்கிட்ட இருக்குங்க, நாங்கள் ஜெயிச்ச உடனே நான் வீரமாக ஒரு வீரனாக நான் கோர்ட்டு போடுவேன், அன்னைக்கு நீ என்னை பாருங்க நீங்க அப்படின்னு அங்கே ஓப்பனாக பேசினார் அவர். அமெரிக்கா இப்படி முதல்ல ஓசி அப்படின்னு எல்லாத்தையும் கொடுத்து நம்ப வச்சுட்டு இப்போ நீங்கள் அது இதெல்லாம் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு மிரட்டினோம்னா அந்த உக்ரைனில் இறந்த மக்களுடைய ரத்தம், அந்த ஆத்மா இவங்களை அமெரிக்காவை சும்மாவா விடும்? ஆக இது வரைக்கும் அமெரிக்கா இரட்டை வேடுகம் போட போகிறது. அமெரிக்கா ஃபர்ஸ்ட் அப்படிங்கிறது அவங்க நாட்டு நலன் தான் முக்கியம் சொல்லி மற்ற நாடை எப்படி நசுக்கணும், எப்படி வஞ்சகமாக வச்சு ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி நேத்திலிருந்து அமெரிக்காவுடைய இமேஜ் போச்சுங்க. உடனே zelensky அவர்களை அதை மட்டும் சொல்லாம, ஏங்க zelensky அவர்கள் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுலைங்க, ரெண்டு ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலை, அந்த பீஸ் டீல்லையும் கையெழுத்து போடலை, ரேரத்து அந்த அக்ரிமெண்ட்லையும் கையெழுத்து போடலை. அவர் ரொம்ப கோபமாக பேசிட்டு எல்லாம் இது பண்றாரு. அமெரிக்க மக்களுக்கு மரியாதை குறைவாக நடந்து கொண்டார், அவரை இந்த ஓவல் ஆபீஸ்லேருந்து வெளியேற்றுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டார். ரொம்ப கனத்த இதயத்துடன் வெளிரிய முகத்துடன் volodymyr zelensky அவர்கள் வேகமாக வெளியே வந்து ஃப்ளைட் ஏறி ஊருக்கு போயிட்டார். ஆனால் இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்கா நான் தான் உலகத்தில் பெரிய மனுஷன், நான் தான் சட்டம் பிள்ளை, எனக்கு பணிஞ்சவங்க தான் மற்றவங்க, நான் சொன்னதான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தான் தோண்டித்தனமாக யூரோப்பியன் யூனியன் உள்ள நாடுகள், நேட்டோவை சேர்ந்த நாடுகளை எல்லாத்தையும் புறந்தள்ளிவிட்டு, உக்ரைனையும் புறந்தள்ளிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ரஷ்யா கூட தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி வம்பு பண்ணிட்டு இருந்தார். இதில் அதிர்ச்சி அடைந்த UK prime minister Starmer, France prime minister president Macron ரெண்டு பேரும் போய் டொனால்ட் டிரம்ப் பார்த்து பேசி இப்படிலாம் பேசாதீங்க, ஏங்க உக்ரைனுக்கு நம்ம தாங்க ஹெல்ப் பண்ணி எவ்வளோ சொல்லி பார்த்தாங்க, ஒன்றும் நடக்கலை. இப்போ நேற்று நடந்த மீட்டிங்கில் மிகப்பெரிய ஒரு சண்டை, எந்த ஒரு டீல் நடக்கலை அப்படின்னு உடனே விளாடிமிர் புட்டின் வாயவே திறக்கல அப்படி இருக்காரு. டொனால்டு ட்ரம்புக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. இப்போ volodymyr zelensky அவர்கள் ரொம்ப இறுகிய முகத்தை வெளியே போன உடனே உலகெங்கிலும் உள்ள தலைவர்களிடமிருந்து volodymyr zelensky அவர்களுக்கு ஆதரவாக குரல் வந்துட்டு இருக்கிறது. உடனடியாக ஆஸ்திரேலியன் பிரைம் மினிஸ்டர் சொல்லிட்டார், Mister President of Ukraine Volodymyr Zelensky, you are not alone, நீங்க தனியாள் இல்லைங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறோங்க, அமெரிக்கா விட்டா விடுங்க, பார்த்துக்கிடலாம் அப்படின்ட்டாங்க. யூகே பிரைம் மினிஸ்டர் ஸ்டார்மர், அதே மாதிரி France president Macron, Poland prime minister, யூரோப்பியனுடைய தலைவர் சேர்மன் எல்லாரும் உடனே அறிக்கை விட்டாங்க, Zelensky you are not alone, நாங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம், நாங்கள் நிதி உதவி பண்றோம், நேட்டோவில் சேர்க்க வேண்டிய ஏற்பாடெல்லாம் பண்றோம், பார்த்துடலாம் ரஷ்யா அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன நடக்க போகுது? ஏன்னா இப்போ ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றாயிட்டாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. யூரோப்பிய யூனியனில் other than the USA, NATO countries, European Union and Ukraine எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்க. மற்ற உலக நாடுகள், ஏன் ஆஸ்திரேலியா கூட அமெரிக்காவுக்கு ரொம்ப க்ளோஸ் நண்பர் அவர், அந்த பிரைம் மினிஸ்டரே கூட நானும் ஜெலன்ஸ்கியை சப்போர்ட் பண்றேங்க அப்படின்ட்டாங்க. அடுத்து என்ன நடக்கும் உலகத்தில்? உண்மையிலே மூணாவது உலகப் போர் வருமா தெரியலங்க, கேள்விக்குறி. மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது.